ನಂದಿವಾಹನ ನಳಿನಿಧರ ಮೌಳೇಂದು ಶೇಖರ ಶಿವತ್ರಯಂಬಕ ಅಂಧಕಾಸುರಮಥನ ಗಜಶಾರ್ದೂಲ ಚರ್ಮಧರ ಮಂದಜಾಸನ ತನಯ ತ್ರಿಜಗದ್ವಂದ್ಯ ಶುದ್ಧ ಸ್ಫಟಿಕ ಸನ್ನಿಭ ವಂದಿಸುವೆನು ಅನವರತ ಪಾಲಿಸು ಪಾರ್ವತೀರಮಣ.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதானந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழாக்கம் அப்படிங்கிற இந்த சீரியஸில் இது பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தொன்பதாவது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. இது போலவே அன்பு மாதிரியும் இன்னும் நீங்கள் கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் நான் இந்த எபிசோடை தொடங்குகிறேன். அதாவது போன தடவை போன தடவை என்ன பார்த்தோம்னாக்கா, ஆக்சுவலி நேற்று சிவராத்திரி. ஸோ அந்த சிவராத்திரியை முன்னிட்டு இன்றைக்கி வந்து சிவனின் மேலே ஒரு பாடலை தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நேற்றே தான் அந்த விஷ்ணு தீர்த்தருடைய ஆராதனை இருந்தது. அதனால் போன வாரம் விஷ்ணு தீர்த்தரை புகழ்ந்து இப்போ ஒரு பாட்டு எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ இந்த தடவை என்ன பண்ணியிருக்கோம், சிவராத்திரியை ஒட்டி சிவனின் மேலே ஸ்ரீபாதராஜர் பாடிய ஒரு பாடலை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஸோ என்ன பாடனாக்கா, வ்ருஷபனேரித விஷதரனிவன் யாரெபேளம்மய்ய அப்படிங்கிற ஸ்ரீபாதராஜருடைய பாடலை தான் இந்த தடவை எடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. இந்த பாடல் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இரண்டு பெண்மணிகள், இரண்டு தோழிகள் பேசிக்கொள்வது போல, அதாவது யாருப்பா இந்த சிவன் அப்படிங்கிற சிவனை பற்றி ஒரு தோழி இன்னொரு தோழி விவரிக்கிறாள். அதில் அந்த கதையை கூறுகிறாள். சிவனிடம் நடந்த நிகழ்ச்சிகளையும் கதைகளையும் அவள் கூறுகிறாள். அது மாதிரி ஒரு நிகழ்வை பின்னிறுத்தி அமைக்கப்பட்ட ஒரு பாடல் இது. அதாவது ரெண்டு பேரும் தோழிகள் பேசிக்கிறாங்க. ஒரு தோழி இன்னொரு தோழிகிட்ட சிவனை பற்றி கூறுகிறாள். சிவனை பற்றி கூறும்பொழுது ஒரு நடந்த ஒரு நிகழ்வையும் வர்ணிக்கிறாள். அவருக்கும் விஷ்ணுவுக்கும் இடையே நடந்த ஒரு நிகழ்வையும், அதாவது மோகினி ரூபத்தை தான் தரிசிக்க வேண்டும் என்று சிவன் ஆசைப்பட்டதும் அதனால் என்ன நடந்தது என்பதையும் இவர் விவரிக்கிறார். இதுதான் இந்த பாடலுடைய பின்னணி. ஸோ இந்த பாடலை வந்து நம்முடைய ஸ்ருதி விஷால் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். எப்பொழுதும் போல அந்த பாடல் ரொம்ப அருமையாக பாடியிருக்காங்க. சொன்ன உடனே அதை உடனே மறுக்காமல் எடுத்து பாடுகிறார் அவருக்கு. அதுதான் அவருடைய பிற சிறப்பே. நம்ம எந்த பாடலை கேட்டாலும் மறுக்காமல் உடனே பாடி கொடுத்து விடுகிறார். அதற்கு தானே இசையமைத்தும் பாடி விடுகிறார். ஸோ அதனால் அவருக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இம்முறை ஒரு புதிய முயற்சியாக அதனுடன் மிருதங்கத்தையும் சேர்த்திருக்கிறார் அவர். ஸோ அதற்கும் என்னுடைய பாராட்டுதல்கள். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஃபஸ்ட்டு ஸ்ரீமதி ஸ்ருதி விஷால் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்போ ஸ்ரீமதி ஸ்ருதி விஷால் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಹಸುಳೆ ಪಾರ್ವತಿಯ ತಪಸ್ಸಿಗೆ ಮೆಚ್ಚಿದ ಜಟಾಮಂಡಲಧಾರಿ ಕಣಮ್ಮ ವೃಷಭ ಏರಿದ ವಿಷಧರ ನ್ಯಾರೇ ಪೇಳಮ್ಮಯ್ಯ. ಹಸುಳೆ ಪಾರ್ವತಿಯ ತಪಸ್ಸಿಗೆ ಮೆಚ್ಚಿದ ಜಟಾಮಂಡಲಧಾರಿ ಕಣಮ್ಮ ವೃಷಭ ಏರಿದ ವಿಷಧರ ನ್ಯಾರೇ ಪೇಳಮ್ಮಯ್ಯ. ಕೈಲಾಸಗಿರಿಯ ದೊರೆಯುವನಮ್ಮ ಅದುವಲ್ಲದೆ ಕೇಳಿ, ಬೈಲು ಸ್ಮಶಾನದಿ ಮನೆಯವಗಮ್ಮ ಸಂಕರ್ಷಣ ನಿಂದು, ಏಳೆ ಮಹಿಯೊಳು ಜನಪೊಗಳುವರಮ್ಮ ಇದು ನಿಜವಮ್ಮ. ನಾಲಿಗೆ ಸಾಸಿರ ಫಣಿಭೂಷಣ ನಮ್ಮ ರಮೆಯ ರಸಗೆ ಇವ ಮೊಮ್ಮಗನಮ್ಮ ವೃಷಭ ಏರಿದ ವಿಷಧರ ನ್ಯಾರೇ ಪೇಳಮ್ಮಯ್ಯ. ಬಾಲಿ ದಾಕ್ಷಾಯಣಿ ಪತಿ ಇವನಮ್ಮ ಮಾವನ ಯಾಗದನಿ ಬಾಳ ಕೃತ್ಯಗಳ ನಡೆಸಿದ ನಮ್ಮ ಸಾಗರದಲ್ಲಿ ಹುಟ್ಟಿದ ಕಾಲಕೂಟವ ಭಕ್ಷಿಸಿದ ನಮ್ಮ ಅದು ರಾಮನ ದಯವಮ್ಮ. ಮೇಲೆ ಉಳಿಯಲು ಶೇಷಗರಳವು ನೀಲಕಂಠನೆಂದೆನಿಸಿದ ನಮ್ಮ ವೃಷಭ ಏರಿದ ವಿಷಧರ ನ್ಯಾರೇ ಪೇಳಮ್ಮಯ್ಯ. ಹರನೊಂದಿಗೆ ವೈಕುಂಠಕ್ಕೆ ಬರಲು ತಾತಗೆ ವಂದಿಸುತ್ತ ತರುಣಿ ರೂಪವ ನೋಡೇನೆನಲು ಹರಿತಾನ ಸುನಗುತ ಕರೆದು ಸೈರಿಸಲಾರೆ ನೀಯನಲು ಹಠದೇ ಕೊಳ್ಳಿರಲು ಹರನು ಹಠದೇ ಕೊಳ್ಳಿರಲು ಕರುಣಿಗಳ ರಸನು ಹರನ ಮೊಗವ ನೋಡಿ ಅರುಣೋದಯಕ್ಕೆ ಬರೆಂದು ಕಳುಹಿದ ವೃಷಭ ಏರಿದ ವಿಷಧರ ನ್ಯಾರೇ ಪೇಳಮ್ಮಯ್ಯ. ಅರುಣೋದಯಕ್ಕೆ ಗಂಗಾಧರ ಬರಲು ಹದಿನಾರು ವರುಷದ ತರುಣಿ ರೂಪದಿ ಹರಿಮನದೊಳಗಿರಲು ಚರಣನ ಖಾಗ್ರದಿ ಧರಣಿ ಬರೆಯುತ್ತ ನಿಂತಿರಲು ಸೆರಗ ಪಿಡಿಯೇ ಬರಲು ಹರನು ಸೆರಗ ಪಿಡಿಯೇ ಬರಲು ಕರದಿ ಶಂಖಗದೆ ಚಕ್ರವ ತೋರಲು ಹರನು ನಾಚಿ ತಲೆ ತಗ್ಗಿಸಿ ನಿಂತ ವೃಷಭ ಏರಿದ ವಿಷಧರ ನ್ಯಾರೇ ಪೇಳಮ್ಮಯ್ಯ. ಮಂಗಳಾಂಗನೇ ಮಾರ ಜನಕನೇ ನಾ ಮಾಡಿದ ತಪ್ಪು ಹಿಂಗದೆ ಕ್ಷಮಿಸೋ ಯದುಕುಲ ತಿಲಕ ವಕ್ಷದೊಳೊಪ್ಪುವ ನಿನ್ನಂಗನೆ ಅರಿಯೊಳು ನಖ ಮಹಿಮಾಂಗ ಹಿಂಗೆನು ತಲಿತವಕ ರಂಗವಿಠಲನ ಪದಂಗಳ ಹಿಡಿದು ಸಾಷ್ಟಾಂಗವೆರಗಿ ಕೈಲಾಸಕ್ಕೆ ನಡೆದ ವೃಷಭ ಏರಿದ ವಿಷಧರ ನ್ಯಾರೇ ಪೇಳಮ್ಮಯ್ಯ. ಹಸುಳೆ ಪಾರ್ವತಿಯ ತಪಸ್ಸಿಗೆ ಮೆಚ್ಚಿದ ಜಟಾಮಂಡಲಧಾರಿ ಕಣಮ್ಮ ವೃಷಭ ಏರಿದ ವಿಷಧರ ನ್ಯಾರೇ ಪೇಳಮ್ಮಯ್ಯ. ವೃಷಭ ನೇರಿದ ವಿಷಧರ ನ್ಯಾರೇ ಪೇಳಮ್ಮಯ್ಯ.
எப்பொழுதும் போல் ஸ்ரீமதி ஸ்ருதி விஷார் அவர்கள் அந்த பாடலை மிக இனிமையாக, ஒரு அருமையான குரலில் மிக இனிமையாக நன்றாக பாடியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது போலவே மீண்டும் மீண்டும் நம்ம கேட்கும் போதெல்லாம் அவர் நமக்கு பாடித்தர வேண்டும் என்று என்னுடைய விண்ணப்பத்தையும் அவர் முன் வைத்துக்கிறேன். இப்போ பாட்டோட பல்லவி அனுபல்லவிக்கு போவோம். ரிஷபநேரித விஷதரணிவன் யாரே பேளம்மையா, ஹசுல பார்வதிய தபசிக மெச்சித ஜடாமண்டலதாரி காணம்மா. ரிஷபநேரித விஷதரணிவன் யாரே பேளம்மையா. விஷத்தை அருந்திய இந்த ரிஷபத்திலே, ரிஷபம்னா நான் நந்தி, நந்தி வாகனத்திலே வந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷத்தை இந்த விஷத்தை அறிந்தவன் யாரம்மா அப்படின்னு ஒரு தோழி கேட்கிறார். இந்த ரிஷப வாகனத்திலே வந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷத்தை அறிந்திருக்கின்ற இந்த தெய்வம் யாரம்மா அப்படின்னு தோழியை பார்த்து ஒரு தோழி கேட்கிறார். அந்த தோழி பதில் சொல்கிறார், ஹசுல பார்வதியை தபசிக மெச்சித ஜடாமண்டலதாரி காணம்மா. அந்த பார்வதியினே பார்வதியின் தவத்திற்கு மயங்கி அல்லது த தவத்தை மெச்சி அந்த தவத்திற்கு மகிழ்ந்து அவருக்கு காட்சி தந்த அவரை மணந்து கொண்ட அந்த ஜடாமண்டலதாரி இருக்கிறார் இல்லையா, ஜடாமுடியுடன் இருக்கின்றார் சிவன், அந்த சிவன் தானம்மா இவன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அம்மா வந்து பதில் சொல்லுது. இப்போ பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். இது கொஞ்சம் பெரிய பாடல் தான். கைலாசகிரிய ದೊರೆಯವನಮ್ಮ ಅದು ಅಲ್ಲದೆ ಕೇಳೆ ಬಯಲು ಸ್ಮಶಾನದಿ ಮನೆ ಇವಗಮ್ಮ ಶಂಕರನಿಶನೆಂದು ಕೇಳಿ ಮಹಿಳೆಯಳು ಜನ ಪೊಗಳುವರಮ್ಮ ಇದು ನಿಜವಮ್ಮ ನಾಳಿಗೆ ಸಾಸಿರ ಪಣಿಭೂಷಣ ನಮ್ಮ ರಮೆಯರಸಿಗೈವ ಮೊಮ್ಮಗನಮ್ಮ. அதாவது என்ன சொல்ல போறாங்க, கைலாசகிரிய துரை இவன் அம்மா. இந்த கைலாச மலை இருக்கிறது இல்லையா, அந்த மலையினுடைய அரசன் இவன் தான். இந்த தோழி சொல்றா அவளுக்கு. மேலும் கூறுகிறாள் அப்படியே, அது அல்லாத கேளு, அது இல்லாமல் மேலும் கேளம்மா நான் சொல்கிறேன். பயிலு மஷாநதி பயிலு ஸ்மசானதி மனை இவக அம்மா. அந்த சுடுகாடு இருக்கிறது இல்லையா, அதுதான் இவன் வீடு கூட. கைலாயகிரியின் அரசன் இவன், அது அல்லாது அந்த மயானம் இருக்கிறது இல்லையா, அந்த மயானத்தை காப்பவன் இவன். அது மயானம் கூட, அந்த சுடுகாடு கூட இவனுடைய வீடுதான். அதாவது அழி படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த மூணு தொழிலையும் வந்து பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் செய்கிறார்கள் நம்ம சொல்றோம் இல்லையா. ஆனா மத்வ சித்தாந்தப்படி இந்த மூணுமே வந்து சிவன் தான், இவர் தான் விஷ்ணு தான் செய்கிறாரு. ஆனா வேறு வேறு ரூபங்களே செய்கிறாரு. அவன் உள்ளே இருந்து செய்கிறார், அவர் உள்ளே பிரம்மனுடைய உள்ளே இருந்து சிவனுடைய உள்ளே இருந்து இந்த தொழில்களை செய்கிறார்னு. அதாவது இங்க வந்து சங்கர்ஷண ரூபம் எடுத்து இந்த அழித்தல் தொழிலை அவர் செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் மத்வ மத சித்தாந்தம் சொல்றது. அதனால என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்தில் இருப்பவர் இவனை சங்கர்ஷணன் என்றும் அழைத்து புக புகழ்ந்து கொள்கிறார்கள் பாரம்மா அப்படின்னு சொல்றாரு. ஜன பகவலவர் அம்மா, இந்த உலகத்தில் இருக்கும் ஜனங்கள் இவரை சங்கர்ஷணன் என்றும் புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது நிஜம் அம்மா, இது நிஜம், நான் சொல்வது நிஜம்.
நாளிகை சாசிர பணிபூஷண நம்ம ரமையரசிவ மம்மக நம்ம. அந்த ஆயிரம் நாக்கை உடைய அந்த பாம்பை ஆபரணமாக அணிந்து கொண்டிருக்கின்ற இந்த சிவனானவன் நம்முடைய ரமை இருக்கிறாள் லட்சுமி தேவியின் கணவனான அந்த ஸ்ரீ விஷ்ணுவின் பேரனாவான் அப்படின்னு சொல்றாங்க. மத்துவ சித்தாந்த பிரகாரம் விஷ்ணுவின் மகன் பிரம்மன், பிரம்மனுடைய மகன் ருத்ரதேவர். ஸோ அவர் வந்து அவருக்கு பேரப்பிள்ளை ஆகிறார். இப்போ அடுத்த ஒரு சரணத்துக்கு போவோம். பாலதாக்ஷாயினிய பதிவனம்மா பதிவனம்மா ಮಾವನ ಯಾಗದಲ್ಲಿ ಬಾಳ ಕೃತ್ಯಗಳ ನಡೆಸಿ ನಡೆಸಿದನಮ್ಮ, ಸಾಗರದಲ್ಲಿ ಹುಟ್ಟಿದ ಕಾಳಕೂಟವ ಭಕ್ಷಿಸಿದನಮ್ಮ, ರಾಮನ ದಯವಮ್ಮ, ಮೇಲೆ ಉಳಿಯಲು ಶೇಷಕರಳವು ನೀಲಕಂಠನ ನೀಲಕಂಠನ ಎನಿಸಿದನಮ್ಮ. அதாவது பால தட்சிணாயனிய பதிவனம்மா, அந்த தாக்ஷாயணி இருக்கிறாளே, அவள் சிறு வயதில் இருக்கும் பொழுதே சிவனையே தன்னுடைய கணவனாக மனத்திலே வரித்து கொண்டு அவள் தயம் செய்கிறாள். அதனால தான் அந்த சிறுமி தாக்ஷாயணியின் கணவன் இவனம்மா. இவனுடைய மாவன யாகದಲ್ಲಿ பால கிருத்தியங்களை ನಡೆಸಿದ ನಮ್ಮ. அவனுடைய மாமனார் இருக்கிறார் இல்லையா, தக்ஷ பிரஜாபதி, அவர் ஒரு யாகம் நடத்துகிறார். அந்த யாகத்திற்கு வந்து சிவனை வந்து அழைப்பதில்லை, அவமதிக்கிறார். அப்போ சதி அங்கு வருகிறாள். சதி தன் உயிரை துறக்கிறாள். அந்த இடத்துல அந்த அவமானத்தை தாங்காமல் சதி உயிரை தீயிலே விழுந்து உயிரை மாய்த்துக் கொள்கிறாள் இல்லையா, மாய்த்துக் கொள்கிறார். அப்போ அந்த இடத்துல பலவிதமான நிகழ்ச்சியை நடத்தியவன் நமது சிவபெருமான் அப்படின்றார். மாமன யாகದಲ್ಲಿ அந்த தன்னுடைய மாமனன் மாமனின் யாகத்திலே பலவிதமான லீலைகளை புரிந்தவன் இந்த சிவபெருமான். அதாவது தட்ச பிரஜாபதியின் தலையை கொய்து விடுகிறார். பிறகு அவர் தலைக்கு வந்து ஆடின் தலையை வைக்கிறார். ஜடாமுடியை தடையிலே அடித்து வீரபத்ரனை உருவாக்குறார். இது போன்ற லீலைகளை செய்தவர் அம்மா. தன்னுடைய மாமனாரின் யாகத்திலே இது போன்ற லீலைகளை செய்தவர் இவர் அம்மா. சாகரದಲ್ಲಿ ಹುಟ್ಟಿದ ಕಾಲಕೂಡವ ಭಕ್ಷಿಸಿದ ನಮ್ಮ. அந்த கடலிலே திருப்பாற்கடலை கடையும் பொழுது அந்த கடலிலே உதித்த அந்த காலக்கூட விஷம் இருக்கிறதுல அதை புஜித்தவன் இவன் அம்மா. இது ராமனின் தெய்வம்மா. அவன் அப்படி செய்தது அந்த ராமனுடைய ஒரு தயையம்மா. அப்படி உண்ணும் பொழுது சிறிது விஷம் அவனுடைய தொண்டையிலேயே நின்று விடுகிறது இல்லையா, விஷம் அவன் தொண்டையிலேயே நின்று விடுகிறது இல்லையா. அதனால நீலகண்டன் என்று அம்மா, அவன் வந்து நீலகண்டன் என்றும் அழைக்கப்பட்டான் அம்மா அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். அடுத்த சரணத்துக்கு போவோம். ಹರ ಒಂದು ದಿನ ವೈಕುಂಠಕ್ಕೆ ಬರಲು ತಾತಗೆ ವಂದಿಸುತ್ತಾ ತರಣಿ ರೂಪವ ನೋಡುವನೆನಲು ಹರಿತಾ ನಸುನಗಲು ತರಣಿ ರೂಪವ ಸಹಿಸಲಾರೆ ನೀನೆನಲು ಹಡದಿ ಹಠದಿ ಕುಳ್ಳಿರಲು ಕರುಣಾಸಾಗರನು ಹರಣ ಮುಖವ ನೋಡಿ ಅರುಣೋದಯಕ್ಕೆ ಬಾರೆಂದು ಕಳುಹಿದ.
இது ஒரு நிகழ்ச்சியை வந்து அந்த அம்மா வந்து வர்ணிக்குது, என்ன நடந்தது அப்படின்ட்டு. இப்போ இந்த காலக்கூட்ட விதத்தை அருந்தும் போது அங்கே என்ன ஆகுது, அங்கே வந்து மகாவிஷ்ணு மோகினி ரூபம் எடுத்து அந்த அரக்கர்களை ஏமாற்றி அந்த இதை வந்து அமிர்தத்தை தேவர்களுக்கு கொடுத்து விடுகிறார் இல்லையா? அந்த நிகழ்வு நடக்கிறது. இவர் அதை பார்க்க முடிவதில்லை. சிவன் வந்து இங்கே விஷத்தை அறிந்து இருக்கிறதுனால் இந்த நிகழ்வு இங்கு நடந்து கொண்டிருப்பதால் அங்கு மோகினி அவதாரத்தை அவரால் பார்க்க முடியவில்லை. அதனால் என்ன பண்றாரு, ஒரு நாள் காத்தால ஹரன் வந்து இதுனா வைகுண்டக்கு வரல. ஒரு நாள் அந்த ஹரன் என்ன பண்ணுகிறார், வைகுண்டத்திற்கு வந்து தாத்தகை வந்துசி அவருடைய தாத்தனான தாத்தாவான அந்த ஸ்ரீஹரியை வணங்கி எனக்கு அந்த தருணி ரூபவ நோடுவல் என்னலோ, அந்த அழகிய இளமையான மோகினி ரூபத்தை நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அதுக்கு விஷ்ணு சிரித்துக்கொண்டே ஹரிதா நசினகளு, விஷ்ணு சிரித்துக்கொண்டே தருணி ரூபவ சகிசலாரை நீனனலு, அதை உன்னால் பார்த்தால் உன்னால் பொறுத்து கொள்ள முடியாது, அதுக்கு அதை வந்து உன்னால் பொறுத்து கொள்ள முடியாது, அதனால் நீ பார்க்க வேண்டாம் என்று சொல்லி சிரிக்கிறார். ஆனால் இவர் என்ன பண்றார், ஹடதி குள்ளிரலு, அடம் பிடித்து சிவன் உட்கார்ந்து கொள்கிறார், நான் பார்த்தே ஆகணும்னு. கருணிகள் அரசனோ ஹரண மகவனோடி அருணோதயக்க பாரந்து கழுகிதா. அப்போ என்ன பண்ணார், அந்த கருண கருணாசாகரனான ஸ்ரீபதி இருக்கிறார் இல்லையா, நம்முடைய ஸ்ரீ விஷ்ணு, அவர் அந்த சிவனை பார்த்து சரிப்பா பரவாயில்ல, நாளை காத்தால வா நீ, நான் உனக்கு வந்து என்னுடைய அந்த மோகினி ரூபத்தை காட்டுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அருணோதயக்க பாரந்து கழுகிதா, அந்த அருணோதயம் அதாவது சூரிய உதயத்தின் சமயத்தில் நீ வா, உனக்கு நான் காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்புறாரு. அடுத்த சரணத்துக்கு போவோம். அதான் நம்ம அந்த கதையை சொல்லுது, அந்த கதையை என்னுடைய தோழிக்கு. ಅರುಣೋದಯಕ ಗಂಗಾಧರ ಬರಲು ಹದಿನಾರು ವರ್ಷದ ತರಣಿ ರೂಪದಿ ಹರಿ ವನದೊಳಗಿರಲು ಚರಣ ನಕಾ ನಕಾಗ್ರದಿ ತರಣಿ ಬರೆಯುತ್ತ ನಿಂದಿ ನಿಂದಿರಲು ಸೆರಗ ಪಿಡಿಯ ಬರಲು ಕರದಿ ಸಂಘ ಗದೆಯ ಸಕ್ರವ ತೋರಲು ಹರನು ನಾಚಿ ತಲೆ ತಗ್ಗಿಸಿ ನಿಂತ. என்ன பண்றாரு, மறுநாள் காத்தால வர்றார். அருணோதயக்க கங்காதர பரலு, மறுநாள் வரும்பொழுது அங்கு வந்து பதினாறு வயது பெண்ணாக அந்த அருமையான இளமையான மோகிக்கக்கூடிய ரூபத்தினுடைய தன்னுடைய கட்டை விரலால் அந்த தரையை கீறி கொண்டு இந்த மோகினி ரூபத்தில் இவர் நின்றிருந்தாலாம். நகாத்ரதி தரணி பறையொத்த நின்றிரலு, அந்த நகத்தினால் அந்த தரையை கீறி கொண்டு வெட்கத்தினால் தரையை நகை பெரு பெருவிரல் கொண்டு கீறுகிறார் இல்லையா, காலில் காலுடைய நகத்தை வச்சு தரையை எப்படி கோலம் போடுவாங்க இல்லையா, கீறி கீறி வெக்கத்தினால் அது மாதிரி செய்து கொண்டு இந்த மோகினி ரூபத்திலே மகாவிஷ்ணு நின்றிருந்தாராம். அதை பார்த்தோன்னே இவர் மோகித்து விடுகிறார். சிவன் மோகித்து அவரால் பொறுக்க முடிவதில்லை, அவருடைய முந்தானையை பிடிக்க செல்கிறார். செரக பிடிய பரலு, முந்தானையை பிடிக்க அவர் மோகித்து வரும்பொழுது உடனே சிவன் விஷ்ணு என்ன செய்கிறாரு, தன்னுடைய கரத்திலே சங்கு சக்கு கதாபதுமனாக சங்கு சக்கரங்களை ஏந்தி என்ன அவருக்கு காட்சி அளிக்கிறார், அவருடைய உண்மையான காட்சியை அளிக்கிறார். உடனே மோகினி ரூபத்திலிருந்து வெளிப்பட்டு சங்கு சக்கரங்களை கையில் ஏந்தி கொண்டு அவருக்கு தன்னுடைய விஷ்ணு ரூபத்தை காட்டுகிறார். அதை கண்டபொழுது சிவன் வந்து வெக்கமடைகிறார். நாச்சி தலை தக்கிசி வெக்கத்திலே தலை குனிந்து நிற்கிறார் சொல்றார். இந்த இந்த நிகழ்வை வந்து அந்த அம்மா சொல்லுது. இப்போ பாடலுடைய கடைசி ஒரு சரணத்துக்கு வருகிறோம். இங்கே தான் அவருடைய ஸ்ரீபாதராஜர் அவருடைய அங்கிதமான ரங்கவிட்டலனை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். ಮಂಗಳಾಂಗನೆ ಮಾರಜನಕ ನಾ ಮಾಡಿದ ತಪ್ಪ ಹಿಂಗದೇ ಶಮಿಸೋ ಯದುಕುಲ ತಿಲಕ ವಕ್ಷಸ್ಥಳದೊಪ್ಪುವ ನಿನ್ನಂಗನೆ ಅರಿಯಲು ನಗಮಾಂಗ ನಗಮಹಿಮಾಂಗ ಹೀಗೆನು ತಳಿ ತವಕ ರಂಗವಿಠಲನ ಪಾದಂಗಳ ಪಿಡಿದು ಸಾಷ್ಟಾಂಗವೆರಗಿ ಕೈಲಾಸಕ್ಕೆ ನಡೆದ. இதை பார்த்தோன்னே அவர் தலை கொண்டு நிற்கிறார் இல்லையா, அதுக்கு பிறகு என்ன பண்ணுகிறார், அவர் அந்த விஷ்ணுவை துதிக்கிறார். என்னன்னு துதிக்கிறார்? மங்களாங்கனே மாரஜனகனே நான் ಮಾಡಿದ தப்ப ஹிங்கதே சமிசோ, நான் செய்த இந்த தப்பை நீ தயவு கூர்ந்து மன்னிப்பாயாக. எதுகுல திலகனே நின்னங்கனே அறியலு, உன்னுடைய வக்ஷஸ்தலத்திலே வசித்துக் கொண்டிருக்கின்ற உன்னுடைய மனைவி மட்டுமே உன்னுடைய உண்மையான ரூபத்தை அறிவாள், உன்னுடைய உண்மையான மகிமையை அறிவாள். நகமகிமாங்கனே, நகமகிமாங்கனே அப்படின்னாக்கா அற்புதமான ஒரு சிறப்பு வாய்ந்த நகங்களை உடையவன், அதாவது நரசிம்ம அவதாரத்தை குறிக்கிறார். நகங்களை உடையவனே அப்படி ஹீகனு தலி அது மாதிரி துதித்து கொண்டு தவக்க ரங்கவிடலன பாதங்களை பிடிது, அந்த ரங்கவிடலன் இருக்கிறான், என்னுடைய இஷ்டதெய்வமான ரங்கவிடலன் இருக்கிறான் இல்லையா, ஸ்ரீஹரி இருக்கிறான், அவன் பாதங்களை பிடித்து கொண்டு சாஷ்டாங்கம் இறங்கி சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து வணங்கி பின் கைலாசத்திற்கு திரும்பினார் அப்படின்னு அந்த நிகழ்வை அந்த அம்மா குறிக்கிறார். ஸோ ஒரு அருமையான ஸ்ரீபாதராஜர் பாடல், இந்த நிகழ்வைக்கு இருக்கக்கூடிய பாடல். அதுதான் இந்த சிவராத்திரிக்கு ஏற்ப அந்த பாடலை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். சிவனை பற்றி கூறும் பாடல், சிவனுடைய ஒரு வாழ்விலே சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையே நடந்த ஒரு நிகழ்ச்சியை கூறக்கூடிய ஒரு பாடல் இது. ஸோ நீங்களும் இந்த பாடலை கேட்டு மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த சிவராத்திரி அன்று அந்த சிவனை சென்று வணங்கி அவன் அருளை பெறுவீராக என்று வேண்டிக் கொண்டு நான் என்னுடைய இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.